ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 77, போதனை நாள் 9/2/77 புதன்கிழமை. சாஸ்திரங்களில் சொன்னவை கொள்ளத்தக்கவை, தள்ளத்தக்கவை, கவனித்து பற்றலாம். ஆனால் பற்ற முடியவில்லை, ஏமாந்து விட்டது, தள்ளுகிறான் என்று பலவீனம் கூடாது. முயற்சி நடக்கட்டும், தவறினாலும் தண்டனை அடையட்டும், மெதுவாக பக்குவமாகட்டும். சாட்சியாகிய எனக்கு என்ன என்ற நோக்கு கிட்டினால் எல்லாம் சரியாகிவிடும். பிராரப்தப்படி ஈசன் நடத்தி வைக்கிறான் என்று கண்டு சாட்சியானால் குணாதீதன் ஜீவன் முக்தன் ஆகிவிட்டது. ஓம்.